ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. நாம் எல்லோரும் ஒரு மரியாதையாக, அன்பாக, ஒரு சந்தோஷமாக வாத்தியாரே வாத்தியாரே என்று வாத்தியாரையே அழைத்தோம். அப்படிப்பட்ட வாத்தியார் நமக்கு ஒரு எதிர்காலத்திலே இனிமேல் நடக்க இருக்கின்ற பெரும் இயற்கை சீற்றங்கள், அதான் பேரழிவு, பெரும் அழிவு, இந்த நிலை எதிர்காலத்தில் வராமல் இருப்பதற்கு, வந்தாலும் உடனடியாக தப்பித்துக் கொள்ளலாம், அதற்கு அதிலிருந்து தற்காத்து கொள்வதற்கு எளிமையான ஒரு வழிபாடு, இறைவனை வழிபட்டால் அதை அடையலாம். எப்படி நாம் தினசரி தினமும் செய்கின்ற பூஜையிலே இந்த மந்திரத்தை எளிமையாக சேர்த்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு ஒன்றும் இப்போ இயற்கை பேரழிவு இல்லையே, நம்ம தான் பதினாறு அடுக்கு மாடியில் இருக்கமே, நமக்கு என்ன அழிவு? அட படுத்துக்கிட்டே இருப்போம், கூட்டத்தோடயே காய்ந்தாயிடுறாங்க சாமி, அது எதனாலும் தெரியல. போகிறாங்க பஸ்ஸில், அப்படியே என்னமோ ஆகுது, நீங்களாம் பார்க்குறீங்க. விபத்து என்பது இப்போது நித்திய உற்சவம் மாதிரி, திருவிழா மாதிரி நடக்குது. அப்படி இயற்கை சீற்றங்கள் வேரோட சாய்வது, அடியோட சாய்வது, என்னென்னமோ நடக்குது. அதெல்லாம் வராமல் இருப்பதற்கு ஏன் பூமியை, பூமாதேவியை, பூமிக்காரனை யாருமே வணங்குறது கிடையாது. ஒரு நாளைக்கு கிரகப்பிரவேசம், அதுக்கு சில ரூபாய்களை செலவு செய்துவிட்டு நூறு வருஷம் ஆரோக்கியமாகவும் கோடி கோடியாக சம்பாதிக்கணும் என்கின்ற பெரும் ஆசையிலே சிக்கி மனம் திளைக்கின்றது. அது ஏழை முதல் பணக்கார வரையும், இன்ன குலம், இன்ன மதம், இன்ன ஜாதி கிடையாது. இந்த பொருள் ஆசைக்கு ஜாதியோ மதமோ ஆணோ பெண்ணோ வித்தியாசம் கிடையாது. ஆசை ஆசை அனுபவிக்க வேண்டுமே. எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டுனா ஆற்றுல குளத்துல பாருங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே சொல்லுங்க. ஓம் தத்புருஷாய வித்மகே வேத பூமி. ஏன் இந்த பூமி வேதத்தினால வந்தது, அதனால்தான் வேத பூமி ரட்சகாய தீமகி தன்னோ ஸ்ரீ லக்ஷ்மி வராகமூர்த்தி பிரச்சோதயாத். மறுபடியும் ஓம் தத்புருஷாய வித்மகே வேத பூமி ரட்சகாய தீமகி தன்னோ லக்ஷ்மி வராக மூர்த்தி பிரச்சோதயாத். இதை மந்திரமாக ஜெபித்து கொண்டு ஹோமமாக செய்வதால் அந்த ஊரையே ஏன் ஐம்பது மைல் சுற்று வட்டாரத்துக்கு இது உங்களை பாதுகாக்கும். அதுக்கு மேலே உங்களுடைய தபோ வலிமையை பொறுத்து அண்ட சராசரத்துக்கும் செய்யும். பூமியை குடைந்து, இதனுடைய அர்த்தத்தை பாருங்க. பூமியை குடைந்து புவனம் காப்பவனாம் ஆழி வந்து அறுத்த அருமறை காத்தானே புவி ஏழும் சுழன்று கருவறை காப்பானே வாழி வர்றாக வழுத்துவம் நின் பாதம் என்று சொல்வார். இப்படி இப்பொழுது நமக்கு ஒரு அற்புதமான நடைப்பயண யாத்திரையில் எல்லோரும் பங்கு கொண்டால் பெரும் தொற்று வியாதியிலிருந்து கொடிய வியாதிகள் அதிலிருந்து உங்கள் வீட்டு வாசலிலே சித்தர்கள் மனிதன் ரூபத்தில் வர இருக்கின்றார். ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மதியம் மூணு மணி முதல் நள்ளிரவு வரை தஞ்சாவூர் பாபநாசம் சாலியமங்கலம் சாலை, அதாவது தபால் நிலையம் அருகில் மதியம் சனிக்கிழமை, அதாவது ஏப்ரல் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி சனிக்கிழமை மதியம் மூன்று மணி முதல் நள்ளிரவு வரை புள்ளிருக்கு வேலூர் ஸ்ரீ முத்துக்குமரசாமி ஸ்ரீ தையல் நாயகி சமேத ஸ்ரீ வைத்தீஸ்வரன் ஆகிய தெய்வமூர்த்திகள் எப்பேற்பட்ட கொடும் நோய்கள், தீர்க்க முடியாத நோய்கள், அப்படி நோயிலே வாடிக்கொண்டு இனிமேல் முடியாது என்று நினைக்கின்றவர்களுக்கு அந்த நோயை உடனடியாக வேரோடு அறுத்து தீர்த்து அந்த நோய் இருந்த இடமே தெரியாமல் ஓட செய்வார். என்ன செய்யணும் நீங்கள்? அந்த நோய்களுக்கு அதுக்கு பல கோடி வினைகள், கர்ம வினைகள், அதையெல்லாம் களைந்து இந்த மனித குலத்தை நல்ல விதமாக காத்து ரட்சிப்பவர்கள் ஸ்ரீ வைத்தீஸ்வரன் கோயில் ஈசனை வேண்டி பல மைல் தூரம் இறையடியார்கள் நடைப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள் ஒவ்வொரு வருஷமும். இப்படி செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்ரீ வைத்தியநாத சுவாமியை சனிக்கிழமை ஆரம்பித்து சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு வைத்தியநாத சுவாமியை எல்லோரும் தரிசனம் செய்து அபிஷேக ஆராதனை எல்லாம் உண்டு. இப்படி அவர்கள் செல்லும் பொழுது பாபநாசம் சாலியமங்கலம் சாலை வழியாக நடந்து செல்வார்கள். அவர்கள் சௌகரியத்துக்காக, வசதிக்காக, ஓய்வுக்காக அன்னதானமும், மேலும் அவர்கள் உடல் அப்படியே டல்லாக இருப்பாங்க, தளர்ச்சியாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் கால்கள் மற்றும் உட் உள்ளங்காலுக்கு உட்பாதங்களுக்கு வலி நீக்கி தைலம் அளிப்பது, வெத வெதன்னு வெந்நீர் ஒத்தடம் இதமாக பிடித்து விடுவது போன்றவை. இதான் ஒரு மெடிக்கல் கேம்ப் போல. என்ன இது? மருத்துவ இறை மருத்துவ முகாம். இப்படி செய்தால் ஒரு பாத பூஜை செய்த அடியார் எவனோ ஒரு சித்தன் அதுக்குள்ள பத்து பேர் இருப்பான். இந்த சேவைகளை நீங்கள் செய்தால் அடியார்கள் எந்த காலத்திலும் நோயினால் வாடமாட்டீர்கள். அதற்கு தேவையான தைலங்கள், தேவையானவற்றை அவர்களுக்கு குளிர குளிர குளிர்பானம், நீர்மோர் பானகம், அன்னதானம் இவைகளுக்கு நீங்கள் உதவி செய்தாலும் நேரடியாக போய் அதை செய்வதும் அற்புதமான பலன். தஞ்சாவூர் அருகே உள்ள பாபநாசத்திற்கு வருமாறு உங்களை எல்லாம் அழைக்கின்றோம். வர இயலாதவர்கள் தெரிந்தவர்களுக்கு இதை சொல்லலாமே, இந்த மாதிரி நடக்குதாமே, நீங்கள்லாம் போங்கன்னு சொல்லலாமே. வீட்டில் விளக்கேற்றி ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகம் நூற்றி எட்டு முறை ஓதி அதன் பலனை இந்த அன்னதானத்திற்கு நீங்கள் செய்யலாம். வைத்தியநாதருடைய அஷ்ட அஷ்டகத்தை நூற்றி எட்டு முறை ஓதி அங்கே நடக்கிற காரியத்துக்காக நீங்கள் மானசீகமாக மனசார சொல்லலாம். இப்படி இந்த ரெண்டு மந்திரங்கள் முன்பு சொன்னது போல அதையும் செய்வதும் இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புதமான. இன்னைக்கு பாருங்க பிரபலாஷ்ட யோகம், இதை தினமும் சொல்ல முடியாது. கேட்டை வியாழன் என்னென்ன கொண்டாடி இருப்பாங்க, புது புது ஐடியா போடுவாங்க, எல்லாம் ஃபனால் ஆகிடும். சொல்லியாச்சு பலமுறை, சக்ஸஸ் ஆகாது, அடி வாங்கும், திருப்பி அடிக்கும். நாங்கள் நல்லா தான் இருக்கணும்னு சொல்கிறோம், விளம்பரம் கிடையாது. பண்ணுறவா பண்ணட்டும், பண்ணாமல் போட்டோம். நீங்கள் அடுத்த வாழ்க்கை செஞ்சால் உங்கள் வீட்டில் உங்களுடைய பிள்ளைக்கு உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு யாரோ ஒருத்தர் உதவி செய்வாங்க. நீங்கள் யாருக்குமே சொல்ல மாட்டேன், சுயநலமாக தான் நான் வச்சுப்பேன்னா உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. எப்படி ஒரு தென்னை மரத்துக்கு அடியில் ஒரு குடம் தண்ணி ஊற்றுனா மேலே நூறு தேங்காய் காய்ச்சி உங்களுக்கு தண்ணியாக வருதோ அது போல் வரும். நம்பிக்கை வேணும், குரு நம்பிக்கை வேணும், வெற்றி பெறுவீர்கள். எதுவும் என்னுடையதில் அனைத்தினுடைய அருளால் அருணாச்சலா.